இப்போ மதுரை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பத்து சட்டப்பேரவை தொகுதி இருக்குது. இதில் வந்து திமுக கிட்ட நாலு தொகுதிகள் இருக்குது. உதயசூரியனில் போட்டியிட்ட மதிமுக ஒரு தொகுதின்னு திமுக கூட்டணி கிட்ட அஞ்சு இருக்குது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஐந்து தொகுதிகளில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெற்றி பெற்றிருந்தாங்க. இதில் ஒருத்தர் வந்து இப்போ ஓபிஎஸ் அணியில் இருக்கார், உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் வந்து இப்போ ஓபிஎஸ் அணியில் இருக்கார்.
ஐயப்பன்,
ஸோ வந்து அது அதிமுகவுக்கு நாலுன்னு தான் நம்ம போட முடியும். இதில் வந்து மதுரையில் திமுகவுக்கு இருக்கிற பெரிய சிக்கலாக எது இருக்குன்னா, இங்கே மதுரையில் வந்து திமுகவுக்கான ஆட்கள் அதிகம். அமைச்சர் Moorthy, அமைச்சர் பிடிஆர், அதே மாதிரி இன்னொரு பொட்டன்ஷியல் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக கருதப்படுற மாவட்ட செயலாளர் தளபதி, இவங்க மூணு பேரும் இருக்கிறாங்க. இவங்க மூணு பேரையும் சமாளிக்க வேண்டிய ஒரு பொறுப்பில் தான் thangam thennarasu வந்து மண்டல பொறுப்பாளராக அங்கே போயிருக்கார். இதில் வந்து அதிமுக கிட்ட இருக்கிற அந்த உசில அஞ்சு தொகுதிகளில் பார்த்தோம் அப்படின்னா அங்கேயும் வந்து முக்கியமான ஆட்கள் இருக்காங்க. திருப்பரங்குன்றத்தில் வந்து rajan chellappa எம்எல்ஏவா இருக்கார். மதுரை மேற்குல வந்து sellur raju எம்எல்ஏவா இருக்கிறார்.
sellur raju இருக்காரு.
அதுக்கு பிறகு வந்து திருமங்கலத்தில் RB udhayakumar அப்படின்னு சொல்லிட்டு மேலூர்ல பெரிய விழா, இது மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஆட்களாக தான் வந்து அங்கே இருக்கிறாங்க.
திருமங்கலத்தில் RB udhayakumar,
இதில் வந்து மதுரை மேற்கு தொகுதியை இந்த முறை வந்து திமுக கைப்பற்றியே ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில் அமைச்சர் Moorthy க்கு வந்து அங்கே தொகுதி பொறுப்பாளராக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாவட்டத்தை வந்து ரீஆர்கனைஸ் பண்ணதில் வந்து மதுரை மேற்கு வந்து Moorthy கையில் வந்து கொடுத்துருக்காங்க. sellur raju வந்து தோற்கடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதில். ஸோ இதையெல்லாம் சேர்த்து வழிநடத்த வேண்டிய ஒரு பொறுப்பில் தான் வந்து thangam thennarasu போயிருக்கிறார். இந்த மூணு பேருமே இப்போ எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. Moorthy, பிடிஆர் Palanivel Thiaga Rajan, தளபதி, இது போக வந்து இன்னும் ரெண்டு பேர் வந்து அங்கே இருக்கிறாங்க. இவங்க தொகுதிகளில் வந்து பெரிய அளவில் பிரச்சனை இருக்காது. மதுரை கிழக்கா இருக்கட்டும், மதுரை வடக்கா இருக்கட்டும், மதுரை மத்திய, இந்த மூணும் வந்து திமுகவுக்கு வந்து சாதகமான தொகுதிகளாக தான் இருக்க போகுது. இதை தாண்டி இந்த அதிமுகவினுடைய தொகுதிகளில் வந்து இவங்க கான்சென்ட்ரேட் பண்ண தொடங்கியிருக்காங்க இல்லையா, இதுல இருந்து நம்ம இது பண்ணணும் அப்படின்னு இதை வந்து அவங்க எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இதுல இருக்க போகுது. இந்த மூணு பேர்த்துக்கும் வந்து ஏற்கனவே பிரச்சனை இருக்கு. இரண்டு பேர் அமைச்சர்களா இருக்கிறாங்க அப்படிங்கும்போது மதுரை மாவட்டத்தில் யார் ஆதிக்கம் செலுத்துறது அப்படிங்கிறதுல வந்து பிரச்சனை இருக்கு. இதுல சீனியரான தனக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து தளபதிக்கும் இருக்கு. அவரும் வந்து ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கார். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து திமுகவுக்கு பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்கலாம். நீங்க வந்து இதுல அதிமுகவுக்கு இருக்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அங்க எம்எல்ஏவா இருக்கிற எல்லாருமே வந்து தனித்தனியா வலுவானவங்க. ஸோ அவங்க அவங்களுடைய தொகுதிகளை வந்து தக்க வச்சுக்க பார்த்தாங்கன்னா இது வந்து ரீட்டைன் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. திருப்பரங்குன்றத்தில் rajan chellappa கான்சென்ட்ரேட் பண்றாரு, மதுரை மேற்குல வந்து sellur raju கான்சென்ட்ரேட் பண்றாரு, அதுக்கு பிறகு வந்து இதுல திருமங்கலத்தில் RB udhayakumar கான்சென்ட்ரேட் பண்றாருன்னா மூணு தொகுதிகள் வந்து ஆப்வியஸா ஏடிஎம்கே பக்கம் போயிடும்.
திருமங்கலத்தில் ஆர்பி.
அதுல வந்து புதுசா இணைஞ்ச சரவணனும் இருக்கு, டாக்டர் சரவணனும் இருக்கார். அவர் வந்து மதுரை வடக்கு தொகுதியை வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அவரை வந்து கட்சிக்குள்ள தலையெடுத்துட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்காக இருக்கிறவங்க ஒரு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கேயும் வந்து உட்கட்சி குழப்பங்கள் இருக்கு. ஆனால் அவங்க வந்து இருக்கிறத ரீட்டைன் பண்ணிக்கலாம். திமுகவுக்கு என்னன்னா அவங்க எக்ஸ்ட்ரா தொகுதிகளை வந்து வெற்றி பெற்றாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க ஆளும் கட்சியாக இருக்கிறதுனால. அதிமுக வந்து இதை ரீட்டைன் பண்ணுறதே வந்து அவங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். உசிலம்பட்டியை பொறுத்த வரைக்கும் அது எவ்வளவு மோசமாக போனாலும் வந்து அதிமுக கையை விட்டு போகாத ஒரு தொகுதியாக தான் இப்பவும் இருக்குது அப்படின்றதுனால அவங்களுக்கு உசிலம்பட்டியில் வந்து மறுபடியும் வெற்றி பெறவே வாய்ப்பு இருக்குது. ஸோ மற்றவங்கெல்லாம் வந்து முன்னாள் அமைச்சர்கள் அப்படிங்கிறதுனால அவங்க ஈஸியாக வந்து அதை கைப்பற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால திமுகவுக்கு இது ஒரு சவாலாக தான் இருக்க போகுது மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும்.